தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு போக்குவரத்து துறை சார்பில் சீட் பெல்ட் அணிந்து நான்கு சக்கர வாகனங்கள் ஓட்டுவது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற கார்களின் பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி துவங்கி வைத்தார். சாலை விபத்துகளை குறைக்கும் வகையிலும் சாலை விபத்து இல்லாமல் வாகனம் ஓட்டுவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா பிப்ரவரி மாதம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தூத்துக்குடியில் வட்டார போக்குவரத்து துறை சார்பில் நான்கு சக்கர வாகனங்களில் சீட் பெல்ட் அணிந்து வாகனத்தை இயக்குவது குறித்த வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 10 கிலோமீட்டர் தூர கார்களின் அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து துவங்கிய இந்த பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன், வட்டார போக்குவரத்து அலுவலர் விநாயகம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் 50-க்கும் மேற்பட்ட கார்கள் பங்கேற்று நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக வந்து கடற்கரை சாலையில் நிறைவடைந்தது.